சூரத்து நூர் உடைய பெரும்பகுதியும் சூரத்து தூர் என்ற அத்தியாயமும் சூரத்து ஷுஅரா என்ற அத்தியாயமும் ஓதப்பட்டது. இந்த சூரத்து நூர் என்ற அத்தியாயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், பெண்களுக்கு சூரத்து நூரையும் சூரத்து நிசாவையும் கற்றுக் கொடுங்கள் என்பதாக. சூரத்து நிசாவையும் சூரத்து நூரையும் பெண்களுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். காரணம் என்ன? அந்த இரண்டு சூறாக்களிலும் பெண்களுக்கான அதிகமான அறிவுரைகளும் அவர்களுக்குள்ள சலுகைகளும் அவர்களுக்கான உரிமைகளும் இந்த ரெண்டு சூறாக்களில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கற்றுக் கொடுங்கள் அப்படிங்கிறது ஒரு காலத்தில் சிரமமான காரியம். இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் ரெண்டு சூறா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு சூறாவினுடைய டிரான்ஸ்லேஷன் தர்ஜுமாவை எடுத்து ஒரு தடவை படித்து பார்த்தா அந்த சுன்னத்தை நிறைவேற்றிய அந்த நன்மை கிடைக்கும். மாஷா அல்லாஹ். ஏன் அப்படின்னா, குறிப்பாக பெண்களுக்கு இந்த ரெண்டு சூறா கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, மார்க்க விஷயத்தில் பெண்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருப்பாங்க. ஷைத்தான் இலகுவாக அவர்கள்ட்ட ஊடாடி அவர்களை வழிகெடுத்துருவான். இன்னைக்கு சகுனம், ஜோசியம், சாஸ்திரம், இப்படி பிதுஅத்து, இப்படி எல்லா விதமான பலாய்கள் முசீபத்துகள் எல்லாம் இஸ்லாத்தில் இல்லாத அத்தனை அனாச்சாரங்களும் பெண்கள்கிட்ட தான் வரும். அதை ஃபர்லா அவங்க என்ன செய்வாங்க, வலியுறுத்துவாங்க. அதில் ஆண்களுக்கு தெரிஞ்சாலும் வேறு வழி இல்லாமல் அதில் விழக்கூடிய ஒரு சூழல். இன்னைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சொன்னான், சொர்க்கத்தில் படைச்சு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை ஜோடி சேர்த்து நீங்கள் இந்த மரத்துக்கு அருகிலே நெருங்காதீர்கள் அப்படின்னு சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும் சொல்லலை, வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத்தை, ஹவ்வா அம்மையாரையும் சேர்த்து தான் அல்லாஹ் சொன்னான். அந்த தக்ரபா அப்படிங்கிறது இருமை, அரபியில் மட்டும் ஒருமை, இருமை, பன்மை மூன்று வரும். வலா தக்ரபா, நீங்கள் இருவரும் நெருங்காதீர்கள், ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்திற்கு அருகிலே நெருங்காதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். ஷைத்தான் வழிகெடுக்கணும்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல போகலை, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துல போனான். போய் நீங்கள் அதை போய் சாப்பிட்டா நிரந்தரமாக இங்கே இருந்துருவீங்க அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கிறான், நீங்கள் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொன்னான். அந்த அம்மா அல்லாஹ்வுடைய உத்தரவு அப்படி இருக்குது அப்படிங்கிறத அங்கே என்ன செய்யலை, யோசிக்கலை. நேராக வீட்டுக்காரர்கிட்ட போய் எங்கே சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சிட்டாரு, ஆதா நம்ம பாபாவும் சாப்பிட்டாரு. விஷயம் பிரச்சனையாகி ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட்டாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு மீறினதுனால தண்டனைக்கு ஆளாக்கப்பட்டு துனியாவுக்கு அனுப்பப்பட்டாங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த ஹவ்வா அம்மாவுடைய ஜீன்கள் அந்த மரபணுக்கள் தாய்மார்கள்ட்ட இருக்கும். அதே போல் யாரும் கேட்டுறாதீங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மரபணுக்கள் நம்மகிட்ட இருக்குமா அப்படின்ட்டு. ஏன்னா மனைவி சொல்கிறத கேட்கக்கூடிய மரபணுக்கள் இருக்குமா அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ என்ன ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் பூமிக்கு வந்துட்டாங்க. வந்து தண்டனையாகத்தான் இந்த உலகத்தில் இறங்குனாங்க. இன்னைக்கு நிறைய ஹராமான உணவுகள் சாப்பிட்றதுக்கு காரணம் பெண்களாக இருக்கிறாங்க. உதாரணமாக, அதாவது கல்யாணம் பண்ண உடனே, இப்போ உள்ள ட்ரெண்டை சொல்கிறேன், கல்யாணம் பண்ண உடனே முதல் நாள் முதல் பேச்சு அந்த அம்மா என்ன கேட்குது, எங்க என்னை எப்போ KFC கூட்டிகிட்டு போவீங்க? ஆனால் உடனே இவர் அதெல்லாம் ஹராமாச்சு, அவங்களே சொல்லிட்டாங்க, ஹலாலான முறையில் இதை நாங்கள் அறுக்கிறது இல்லை, இது மொத்தமாக மிஷினில் கொடுத்து மண்டையை கட் பண்ணி அது வரும், இது என்ன ஹலாலான முறையெல்லாம் அறுக்கப்படுறதில்ல அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க, அதனால் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஹராமான உணவு நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல, அதாவது நம்ம செஞ்ச ஃபர்லான அமல்கள் கூட டெலிட் ஆயிரும், அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவார் நினைக்கிறீங்களா? சொல்ல மாட்டார். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருந்தா தான் இவர் சொல்லுவார், அப்படியா நாளைக்கே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். போய் சாப்பிட்டாருன்னா முடிஞ்சு ஃபர்லான அமல்கள் எல்லாம் ஹராம் உள்ளே போயிடுச்சுன்னா மற்ற எல்லாமே டோட்டல் க்ளோஸ். காரணம் என்னென்னா, இன்னைக்கு தெளிவாக சொன்னதுக்கு பிறகும் பல புர்காக்களை, ஆனால் ஒரு ஆள் அஞ்சு பேர் குடும்பத்தில் உள்ள அத்தனை பெண்களையும் கூட்டிகிட்டு வர்றாருன்னு நினைக்கிறேன். வெறும் புர்காக்கள் தான் நிறைஞ்சிருக்கு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஆனால் ஏற்கனவே நிறைஞ்சிருந்தது. ஒரு சில விழிப்புணர்வுகள் ஏற்படுத்துனதுனால குறைஞ்சிருக்கு. தெளிவாக KFC ஹராம் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டுருச்சு. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த சூழலில் இந்த கவனக்குறைவு, அது ஹலாலாக இருந்தால் இப்போ ஏன் அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம்னா, டோட்டல் குர்ஆனில் தெளிவாக அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லாஹுடைய பெயரை சொல்லி அறுக்கப்படக்கூடிய முறைப்படி ஹலாலா, அதாவது அந்த கழுத்து நரம்புகள் அறுபட்டு மூளைக்கு போகிற, அதாவது சித்திரவதை இல்லாமல் அறுபடக்கூடிய, ரத்தம் அனைத்தும் வெளியாகக்கூடிய அந்த உயிரினங்கள் தான் நமக்கு ஹலால். இது நமக்கு ஏன்னா உடல் நலத்திற்கும் அது தீங்கு இல்லாது முறைப்படி சுகாதாரமானது என்பதற்காகத்தான் நமக்கு இஸ்லாம் இதை வலியுறுத்துது. அதுக்கு மாற்றமான அனைத்தும் சுகாதார கேட்டை அது உண்டாக்கும், அது ஆன்மீகத்திலையும் பலவிதமான இடையூறை உண்டாக்கும். அப்படிங்கிறதுனால தான் இதெல்லாம் நம்ம ஹராம் அப்படின்னு சொல்லி அதை அடிக்கடி வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், வெளியூர் போனாலும் இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இந்த கவனக்குறைவு, இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். பெண்கள்கிட்ட எந்த அளவுக்கு மார்க்க விஷயங்களை கவனக்குறைவு இருக்குது அப்படிங்கிறதுக்கு, ஒரு ஊரில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அது பக்கத்தில் பெண்கள் வருஷா வருஷம் தொழுகிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறாங்க நிர்வாகத்தினர். இஷாவும் பெண்கள் தராவையும் ஜமாத்தா தொழுவாங்க.
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருடமும் அஜர்த்து ஏலான் பண்ணுவார், எல்லாரும் நேரம் நில்லுங்க, பின் சஃப்பு அதாவது தங்களுடைய குதிங்கால்களை பின்னங்கால்களை பார்த்து சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள், முன் சஃபில் இடம் இருந்தால் கண்டிப்பாக இதை பூர்த்தி செய்து கொள்ளவும், முன் சஃபில் ஒரு ஓட்ட விட்டீங்கன்னா ஷைத்தான் உள்ளே புகுந்து உங்கள் தொழுகைகளை பூரா கெடுத்து போடுவான், உங்கள் இஷ்டத்துக்கு அங்கங்கே நிற்காதீங்க, ஃபேனு எங்கே இருக்கோ உங்கள் இஷ்டத்து தொழுகை இழுக்காதீங்க, ஃபேன் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் போய் நின்றுக்கிட்டு கந்தர்வ கோலமாக அந்த சஃப்புகளுடைய அமைப்பை கெடுக்காதீங்க அப்படின்னு அவரும் சொல்லி சொல்லி பார்க்குறாரு. என்ன அவர் சொல்கிறார். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்பாங்க, பின்னங்கால்களை பார்த்து சஃப்புகளை சரி செய்துன்னா பின்னங்காலை மட்டும் பார்த்துக்குருவாங்க. அங்கே இங்கே இருக்கிற பக்கம் திக்குக்கு ஒரு திசைக்கு ஒரு தரும் ஃபேனுக்கு நேரன்றது பிறகு சரி நிர்வாகத்தினர் பார்த்தாங்க, ஏசியை போட்டு விட்டோம்னா ஒழுங்காக நெருக்கமாக நிற்பாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. மறுபடியும் கம்ப்ளைண்ட், என்ன ஆளுக்கு திக்குக்கு ஒரு திசைக்கு ஒரு ஆளாக நிற்கிறாங்க, ரெண்டாவது நெருக்கமாக நிற்கிறது இல்லை, யார் போய் சேர்ந்து நெருங்கிக்கிட்டு, நான் இங்கே வீட்டில் ஹாலில் விசாலமாக தனியாக நின்று தொழுகிற ஆள் இங்கே போய் பொம்பளையோட இறுக்கிக்கிட்டா நிற்பேன் அப்படின்னு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் வருது. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு மாற்றம் ஏற்படும். இது எந்த அளவுக்கு ஏன் அப்படி சொல்கிறேன்டா, இப்போ ஜென்ஸ் ஆண்கள் பக்கத்து ஒரு தடவை தான் சொல்லுவோம், சஃப்புகள் சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் சரி சஃப்புகள் சரியாக இருந்துக்குருவாங்க, முன்சஃபில் இருந்தால் பக்கத்தில் உள்ள கூப்பிட்டு அதை அந்த ஓட்டையை நிறைவு செஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் பெண்கள் தரப்பில் தொழுகைகளில் குறைபாடு ஏற்படும், ஷைத்தான் ஊடாடிடுவான், தொழுகை பூர்த்தியாகுவதற்கு இது அவசியம் என்று நம்ம ஒவ்வொரு தடவையும் சொன்னாலும் நீங்கள் வாத்துக்கு சொல்லிக்கங்க, எங்களுக்கு என்ன, எங்களுக்கு எங்கே ஃபேன் இருக்கோ அங்கே தான், எங்கே ஏசி இருக்கோ அங்கே தான் அப்படின்னுட்டா அப்போ இதுதான் இந்த கவனக்குறைவு, மார்க்க விஷயத்தில் கவனக்குறைவு, நமக்கு என்ன அப்படிங்கிற அந்த தன்மை இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் அந்த நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கவனக்குறைவு இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த சூறாக்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு காலத்தில் இருந்தாங்க பெண்கள் வந்து, அதுக்கும் நியாயப்படுத்தி சொல்லலை, அதாவது முட்டையை உடைச்சி ஊற்றினாலும் அவங்க உரியத்தோடு ஊற்றுவாங்களாம். எப்படின்னா பிடிக்க கால் இல்லை, அறுக்க கழுத்து இல்லை, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்ன்ற முட்டையை உடைச்சி அந்த சட்டியில் ஊற்றுவாங்களாம். ஏன்னா அது அசைவம் தானே, அந்த அசைவத்தை ஹலால் பண்ணுறாங்களாம் அவங்க. அப்படி செய்யணுங்கிறது சட்டம் இல்லை, எங்கே படித்தான்னு தெரியல. ஆனால் என்ன, அந்த அளவுக்கு பேணுதல், தாய்மார்கள்ட்ட அவ்வளோ பேணுதல் இருந்துச்சு. இன்றைக்கி KFCயில் போய் என்ன மூழ்கி கிடக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் குர்ஆன் இதே சொல்லுகிறது, ஒரு பெண் கவனம் அதாவது ஈமானில் கவனம் செலுத்தி உறுதி ஆயிட்டாங்கன்னா அவங்கள உடைக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கு உதாரணமாக அல்லாஹ் என்ன சொல்கிறான், லரபல்லாஹு மஸலன் இல்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன். அதாவது உலகத்திலேயே ஈமான் கொண்ட உறுதியான மக்களில் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா தான் ஒரு உதாரணம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆண்கள் யாருமே சொல்லலை. நபிமார்களுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்கிறது ஆசியா அம்மா. காரணம் என்னன்னா, அந்த காரணத்தை அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் ஒரு ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்தார்கள். அந்த நாட்டினுடைய பேரரசியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அரமனையும் அவர்களுக்கு பணியாட்களும் இருந்தார்கள். இருந்தாலும் ஆசியா அம்மா ஈமான் கொண்டாங்க. இவர் ஈமான் கொண்டதை கேள்விப்பட்ட ஃபிரௌன், என்னையே நீ ரப்பாக வணங்கணும், இல்லைன்னா உன்னை சித்திரவதை கொலை செய்வேன்னு சொன்னா, அதாவது சுடுமணலில் கிடத்தி நெஞ்சில் பாறாங்கல்லை தூக்கி வச்சு கொடுமைப்படுத்தினா, நீ என்னை இறைவனாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், இதோ இந்த எண்ணெய் சட்டி, அதாவது அந்த எண்ணெயை கொதிக்க விட்டு அந்த எண்ணெய் சட்டியில் தூக்கி போடுவேன் அப்படின்னு சொன்னா. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, அந்த துவாவை அல்லாஹ் சொல்கிறான், என்ன, ரப்பி புனிலி, இறைவா எனக்காக நீ கட்டு, மறுமையிலே சுவனத்திலே எனக்காக ஒரு மாளிகை கட்டு அப்படின்னு சொன்னாங்க. காரணம்னா இந்த அநியாயக்காரர்களிருந்து எனக்கு விடுதலை பெற்றுத்தா அப்படின்னு சொன்னாங்க. காரணம் என்ன, நம்ம ஓத்தா போவோம் அப்படிங்கிற உறுதி வந்துருச்சு அவங்களுக்கு. உறுதி வந்ததுக்கு பிறகு அவங்க மறுமையின் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு என்ன சொல்கிறாங்க, எனக்கு மறுமை கிடச்சிரும், சுவனமும் கிடச்சிரும், ஈமானுக்காண்டி நான் உயிர் விட போகிறேன். அது எப்படி ஒரு கொடூரமான மரணம் பாருங்க. கொடூரமான மரணத்திலே அந்த அம்மா மறுமை கிடச்சிரும், ஈமானோட மூத்தா போகிறேன், மறுமை எனக்கு கிடச்சிரும், நிச்சயமாக அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தருவேன், அப்போ இறைவா இந்த தியாகத்துக்கு பகரமாக நீ எனக்கு ஒரு மாளிகை கட்டித்தா என்று அந்த அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அதை ஈமானுடைய உறுதி. அப்போ ஒரு பெண் ஈமானில் உறுதி கொண்டுட்டா ஆசியா அம்மா மாதிரி மாறிடுவாங்க. அதே போல் அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு பெண்ணையும் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை தான் அல்லாஹ் சொல்கிறான். அதே நேரத்தில் குஃபுருக்கு உதாரணம் அல்லாஹ் சொல்கிறதும் இரண்டு பெண்களை தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியையும் தான் அல்லாஹ் சொல்கிறான். ஆக கண்ணியத்திற்குரிய தாய்மார்கள் தங்களுக்காக ஓதப்பட்ட இந்த சூரத்து நூரையும் நிசாவையும், சூரத்து நிசாவுடைய அந்த டிரான்ஸ்லேஷன் தர்ஜுமாவை படிங்க. மார்க்க விஷயங்களை கவனத்தோடு இருங்க. தேவையில்லாத பித்அத்துகள், அனாச்சாரங்கள், இந்த சகுனம், சாஸ்திரம், ஜோசியம் இது போன்றவைகளை விட்டு தள்ளுங்க. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைங்க, நிச்சயமாக அல்லாஹ் வெற்றி தருவான். சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹ் பிஹம்தி, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.